காரணங்கள் இருக்கும், பல அர்த்தங்கள் இருக்கும். சரியா? மிக ஆபத்தான ஒரு சூழ்நிலையை நோக்கி இந்த குடும்பம் இப்ப இருக்கு. சரியா? அவ சாதாரண ஒரு பொம்பளையா எனக்கு தெரியல. ஏன்னா அவ இப்ப வந்து வேற ஒருத்தவங்ககிட்ட பேசின ஆடியோ இப்ப எனக்கு வந்திருக்கு. ஓகேவா? வேற ஒருத்தவங்ககிட்ட பேசின ஆடியோ எனக்கு வந்திருக்குது. அந்த ஆடியோவை கேட்டு தான் பதறி போய் நான் லைவ் போட்டேன். அப்பதான் ஆலிஸ்வெல் லைவ் இருந்ததுனால சரி ஆலிஸ்வெல் லைவ் முடியட்டும், அப்புறம் நம்ம போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்கேன். நான் போடுவேன் அந்த ஆடியோவை, கண்டிப்பா போடுவேன். ஆனா எனக்கு இப்ப அந்த வியூஸ் போடுறது, அந்த சேனல் ப்ரொமோஷன் அதுக்கெல்லாம் தேவையில்லை. எனக்கு இது முடிஞ்சதுக்கு அப்புறம் இதோ வேலை முடிஞ்சா நான் பாட்டுன்னு கிளம்பி போயிட்டே இருப்பேன். எனக்கு பிரச்சனையே கிடையாது. எனக்கு இந்த மெடலாலையும் இந்த கருப்பியாலையும் இந்த ரெண்டு பேராலையும் நம்ம சொசைட்டிக்கு மிகப்பெரிய ஆபத்து இருக்கு, மிகப்பெரிய ஒரு அவமானம் இருக்கு. அதனால இவங்க ரெண்டு பேரையும் நிரந்தரமாக உள்ளார தள்ளணும். சரியா? ஓகேவா? மெடல் ஐடி சொல்லுங்களா? ரொம்ப முக்கியமா? ஆடியோ கேட்டேன். என்னடி கருப்பி, என்ன பேசி வச்சிருக்க? நான் உனக்கு ஒன்று சொல்லட்டுமா? நீ என்ன பேசி வச்சிருக்கேன்னு எனக்கு தெரியும், உனக்கு தெரியும், இந்த புரோக்கருக்கோ மற்றவங்களுக்கோ தெரியாது. இப்போ உனக்கு எனக்கும் உள்ள கான்வர்சேஷன் நான் சொல்றேன். இங்க உள்ள மக்களுக்கு தெரியாது, இங்க உள்ள நிம்மிக்கோ புரோக்கருக்கோ தெரியாது. ஆனா நான் இப்போ உனக்கு ஒன்று சொல்றேன், முடிஞ்சா தொட்டுப்பார், முடிஞ்சா தொட்டுப்பார். நீ தொட்டேன்னு வச்சுக்கோ, என்ன நீ தொட்டேன்னு வச்சுக்கோ, தொட்டுப்பார். ஏய் தொட்டு பாரு, தொட்டு பார், பண்ணி பார். நீ என்ன பண்ணணும்னு நீ பண்ணி நீ பேசுனியோ, என்ன பண்ணணும்னு நேத்து நைட்டு நீ பேசுனியோ, அது இப்ப நான் சொல்றேன், நீ செஞ்சு பார். நீ செஞ்சு பாருடி, செஞ்சு பார், செஞ்சு பாருடி. ஆ தொட்டு பாருடி, தொட்டு பாருடி. நீ பொறிக்கு முண்டை, இது என்னோட கோட்டை. தொட்டுட்டு நீ வெளில போயிருவியா? தொட்டுட்டு வெளில போயிருவியா? தொட்டு பாருடி. நடிக்கிறியா அவன்கிட்ட போய் நல்லவ மாதிரி? அனுப்பிச்சு விட்டுருவேன். எனக்காக உதவி செஞ்சவங்களோட பேர் வெளில வரக்கூடாதுன்றதுனாலதான் ஒரே வார்த்தைக்காக தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். சரியா? நீ யார் அப்படின்னு நான் உலகத்துக்கு காட்டுவேன். நீ யாருன்னு நான் உலகத்துக்கு காட்டுவேன். காட்டவா? சரியா? இங்க உள்ள வேடிக்கை பார்க்குற இந்த மக்கள் எல்லாருமே சும்மா வந்து வேடிக்கை பார்த்துட்டு போலான்னு வந்தாங்களா? இங்க என்ன கூத்தாட்டமா பண்ணிக்கிட்டு இருக்கோம்?
எல்லாருக்கும் சமூக அக்கறை இருக்கு. சமூக அக்கறை இருக்கிறதுனாலதான் இங்க வந்து நம்ம என்ன சொல்றோம், என்ன நடக்குது, ஒரு பொண்ணோட வாழ்க்கையாச்சு, அவளை எப்படியாவது காப்பாத்த மாட்டோமான்னு இங்க வந்து உட்கார்ந்துருக்க இந்த கிட்டத்தட்ட 3000 பேர் மக்களுமே, இங்க உள்ள மக்கள் இங்க இருக்க இந்த பொம்பளைய எப்படி வந்து இவளை வந்து ஸ்டாப் பண்ணலாம், அந்த பொண்ணை எப்படி காப்பாத்தலாம்னு பாக்குறதுக்காக இங்க வந்து உட்கார்ந்துகிட்டு இருக்காங்க. நான் என்ன சொல்றேன், நிமி, நம்ம உள்ளாரதான் போறோம், எப்படியா இருந்தாலும் நிரந்தரமா தான் நம்ம போறோம், முடிச்சு விட்டுட்டு போகணுன்ற ஒரு முடிவோட இருக்கா. சரியா? தனக்கு கிடைக்காது உனக்கு கிடைக்க கூடாதுன்ற எண்ணத்துல இருக்கா அவ. உனக்கு கிடைக்கவே கூடாதுன்ற வெறியில இருக்கா அவ. கூடவே இருந்து அவனை பார்த்து பேசி, அவன் கூடவே இருந்து அவன் கையோட கூட்டிட்டு போ. சரியா? எல்லாரும் ஹெல்ப் பண்ணுங்க. நிறைய விஷயத்தை என்னால ஓப்பனா பேச முடியல, பதறி போய் தான் நான் லைவ் வந்தேன். சரியா? எனக்கு அவ்வளோ பெரிய டென்ஷன்ல இருக்கேன் நான். பாத்துக்கங்க. சரியா? ஆனா ஒண்ணு, ஏ கருப்பி, உன்னோட பிளான் எல்லாமே வந்துருச்சு. என்ன ஐடியால இங்க வந்திருக்க அப்படின்னு எல்லாமே எனக்கு வந்துருச்சு. உன்னுடைய ஒரு ஒரு செகண்டும் உன்னுடைய ஒரு ஒரு மூவையும் கண்காணிச்சுக்கிட்டு தான் இருக்கேன் நான். நாளை காலையில 10 மணிக்கு போவியா? வந்து நின்னு பார், அங்கேயே வச்சு உன்னைய. சரியா? வந்து பாரு, வா, ஒன்னும் செய்ய மாட்டேன். ஆனா உள்ளார போறதுக்கு முன்னாடி முடிச்சுட்டு போவியா? ஏயோ அப்பா, உள்ளார போறதுக்கு முன்னாடி முடிச்சுட்டு போவியா? முடிடி முடிடி. சரியா? முடிச்சிருவேன், உள்ளார போயிருவேன், ஜெயிலுக்கு போவேன். சரியா? பாத்துக்க, ஈவு இறக்கம் கூட பார்க்க மாட்டேன் நான். அதுக்கப்புறம் சட்டம் தன் கடமையை செய்யும். நாடி மெடல தானா பனி போல விலகும். சரியா? உன் பிள்ளைக்கு வந்த ஆபத்து, சரியா, இந்த புரோக்கருக்கு வந்த ஆபத்து எல்லாம் தானா பனி போல விலகும். நான் இனி புரோக்கரை பத்தி பேச போறது கிடையாது. புரோக்கர் எனக்கு நண்பனும் கிடையாது, புரோக்கர் எனக்கு எதிரியும் கிடையாது. சரியா? ஆனா இனி கருப்பிய இந்த யூடியூபை விட்டு அனுப்புற வரைக்கும் நான் ஓய மாட்டேன். இருக்கணும். ரெண்டாவது, உன்னோட பையனோட வாழ்க்கை இன்னைக்கு கேள்விக்குறியா நிக்குது. அது எல்லாம் பனி போல விலகும். நான் கொடுக்குற வாக்குறுதி வாக்குறுதி தான். அது எல்லாம் பனி போல விலகி மாறி போகணும். நீ உன் புருஷன், உன் பையன் அப்படின்னு நீ உங்க குடும்பத்தை பார்த்துக்கிட்டு நீங்க போற வேலையை பாருங்க. இந்த வெட்டி நியாயம் பேசிக்கிட்டு இந்த புரோக்கர் நின்னுக்கிட்டு என்கிட்ட மல்லு கட்டிக்கிட்டு இருந்தானா எனக்கெல்லாம் அவன் ஒரு மேட்டரே கிடையாது, முடிச்சுட்டு போயிட்டே இருப்பேன்.